சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. பாற்கடலை கடைந்த பொழுது சாகாவரத்தை தரக்கூடிய அமிர்தத்தை கையில் ஏந்தி வெளியே வந்தவர்தான் விஷ்ணு பகவானின் அவதாரமான தன்வந்திரி பகவான். இந்த தன்வந்திரி மந்திரம் மரணப்பிடியில் இருந்தும் காப்பாற்றும், நீண்ட ஆயுள் தரும். உடனே பலன் கிடைக்க இந்த மந்திரத்தை ஒரு முறை மட்டும் காதால் கேட்டு பாருங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலோ அல்லது நமது வீட்டில் இருப்பவர்கள், நமது உறவினர்கள், நண்பர்கள் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை என்றாலும் இந்த தன்வந்திரி மந்திரத்தை காலையிலோ அல்லது தூங்கும் முன் இரவிலோ ஒரு முறை காதால் கேட்டுவிட்டு தூங்கினால் போதும், உடல்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். படுத்த படுக்கையாக இருப்பவர்கள் கூட எழுந்து நடமாடக்கூடிய அளவிற்கு சக்தியை கொடுக்கக்கூடிய மந்திரம் இது. ஓம் நமோ நமோ விஸ்வ விபாவனாய நமோ நமோ லோகசுகப்ரதாய நமோ நமோ விஸ்வஸ்ருஜேஸ்வராய நமோ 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 முக்திவரப்ரதாய நமோ நமஸ்தே கில லோகபாய நமோ நமஸ்தே கில காமதாய நமோ நமஸ்தே கில காரணாய நமோ நமஸ்தே கில ரக்ஷகாய நமோ நமஸ்தே சகலார்த்ரிஹர்த்ரே நமோ நமஸ்தே விருஜப்ரகர்த்ரே நமோ நமஸ்தே கில விஸ்வதர்த்ரே நமோ நமஸ்தே கில லோகபர்த்ரே. சிருஷ்டம் தேவ சராச்சரம் ஜகதிதம் பிரம்மஸ்வரூபேண தே சர்வம் தத்பரிபால்யதே ஜகதிதம் விஷ்ணுஸ்வரூபேண தே விஸ்வம் சம்ஹ்ரியதே ததேவ நிகிலம் ருத்ரஸ்வரூபேண தே சம்சிஷ்யாமிருதஸ்ரீகரைர்ஹரமஹா ரிஷ்டம் சிரம் ஜீவய. யோ தன்வந்திரி சஞ்ஞயா நிகதித க்ஷீராப்திதோ நிஸ்ருதோ ஹஸ்தாப்யாம் ஜனஜீவனாய கலசம் பீயூஷபூர்ணம் ததத். விஷ்ணு பகவான் பாற்கடலிலிருந்து தன்வந்திரி அவதாரமாக வெளியே வந்த பொழுது தேவர்கள் அனைவரும் உரத்த குரலோடு பாடிய மந்திரங்களின் சாராம்ச ஸ்லோகங்கள் இவை. இந்த மந்திரத்தை உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலோ அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ உடல்நிலை சரியில்லை என்றாலும் அவர்களுக்காகவும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அல்லது காதால் பக்தியோடு கேட்டால் கூட போதும். எப்பேற்பட்ட உடல்நிலை பிரச்சனைகளும் சரியாகிவிடும். மரண பிடியில் இருந்து கூட தப்பித்து விடலாம். நீண்ட ஆயுள் ஏற்படும். பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.